காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 97. மூட நம்பிக்கை அல்ல, ஆதாரபூர்வமான உண்மைகளே. ஹிந்து சாஸ்திரங்களில் ஒரே நான்சென்ஸாக விஷயங்கள் இருக்கின்றன. பூமிக்கு வடக்கே மேரு சிகரம் இருக்கிறதாம். அங்கே உள்ள தேவர்களுக்கு நம்முடைய ஒரு வருஷம் ஒரு நாளாகி விடுகிறதாம். அந்த மேருவை சூரியன் சுற்றுகிறானாம். உப்பு சமுத்திரம் மட்டுமில்லாமல் இக்ஷு கருப்பஞ்சாற்று சமுத்திரம், க்ஷீர சமுத்திரம் அதாவது பாற்கடல் என்று 7 விதமான சமுத்திரங்கள் இருக்கின்றனவாம். 5 கண்டங்களாகவே பிரிந்துள்ள உலகத்தை 7 தீவு கொண்டது சப்தத்வீபா என்று சொல்கிறார்கள். எல்லாம் ஒரே பேத்தல் என்று பரிகாசம் பண்ணுகிறார்கள். இருக்கட்டும், இந்த சமுத்திரம் ஏன் இத்தனை உப்பு கரிக்க வேண்டும்? யார் இதிலே இவ்வளவு உப்பை கொட்டினது? இதே மாதிரி தித்திப்பு, பாலின் சுவை முதலிய கடல்களும் ஏன் இருந்திருக்க முடியாது? சரி, சப்தத்வீபா என்றும் சப்த சாகரம் என்றும் சொல்வது தப்பு என்கிறார்களே, இவற்றை சொல்கிற சாஸ்திரத்தில் பூமியின் பொசிஷனை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது? பூமியின் வடகோடியிலே மேரு இருக்கிறது, அதற்கு நேர் எதிரே துருவ நட்சத்திரம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. வடகோடிதான் நார்த் போல், வட துருவம் என்று வைத்துக் கொள்ளலாம். இப்போது துருவ நட்சத்திரம் இதற்கு நேரேயா இருக்கிறது என்று பார்த்தால் அப்படி இல்லை. போலுக்கு துருவம் என்ற பெயரே அந்த நட்சத்திரத்தின் பெயரை வைத்துத்தான். ஆனாலும் இப்போது அதற்கு நேரே போல் இல்லை. ஆதியில் நேரேதான் இருந்தது. அப்புறம் பெரிய மாறுதல்கள் ஏற்பட்டு பூமி கொஞ்சம் சாய்ந்து விட்டது என்று நவீன ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். நேரே சுற்றும் பம்பரமாக துருவ நட்சத்திரத்தை நேரே நோக்கிய நிலையில் பூமி சுற்றிய காலத்தை சொல்கிற சாஸ்திரம் அப்போது இருந்த 7 தீவுகளையும் 7 கடல்களையும் சொல்கிறது. பம்பரம் சுற்றுவதில் கோணல் ஏற்பட்டபோது சப்த சமுத்திரங்களும் கலந்து உப்பாகிவிட்டது என்கிறேன். அந்த வெள்ளத்தில் சப்த தீபங்கள் 5 கண்டங்களாக மாறிவிட்டன என்கிறேன். நம்முடைய வடதுருவத்தின் மேலே ஒரு ஸ்தானம் இருக்கிறது என்றால் அதுதான் ஸ்வர்க்கம் இருக்கிற மேரு. இந்த பூலோகம் ஒரு எலுமிச்சம் பழம் என்று வைத்துக்கொண்டால் அதன் உச்சியில் உள்ள புள்ளி மேரு சிகரம். அந்த உச்சிக்கு எந்த பக்கமும் தெற்குதான். உச்சியான அந்த பாயிண்டிலிருந்து கிழக்கேயோ மேற்கேயோ வடக்கேயோ எங்கே போவது? எங்கேயும் போக முடியாது. கீழே தெற்கில் இறங்குவது தவிர வேறு திசையே இல்லை. எலுமிச்சம்பழத்தின் உச்சியில் ஒரு பாயிண்டை வைத்து பார்த்தால் இது தெரியும். பூமியில் உள்ள எல்லா தேசங்களுக்கும், அதாவது வருஷங்களுக்கும் வடக்கு மேருதான். சர்வேஷாமபி வர்ஷாணாம் மேரு உத்தரஸ்திதக என்றதன் அர்த்தம் இதுதான். துருவத்திலே எப்படி இருக்கிறது? அங்கே 6 மாதம் முழுவதும் பகலாகவும் 6 மாதம் முழுவதும் இரவாகவும் இருக்கிறது.
இதை ஆரம்ப கிளாஸிலேயே படித்திருக்கிறோமே. ஒரு பகலும் ஒரு இரவும் சேர்ந்தது ஒரு நாள் என்கிறபடி 6 மாசம் பகலாகவும் 6 மாசம் இரவாகவும் உள்ள துருவத்திற்கு நம்முடைய ஒரு வருஷம் ஒரு நாளாகிறது. இதைத்தான் தேவர்களுடைய ஒரு தினம் நமக்கு ஒரு வருஷம் என்பது. பூமி சுற்றும் போது அதன் பக்கவாட்டில் உள்ள சகல பாகங்களும் சுற்றினாலும் உச்சி பாயிண்ட்டும் இதே மாதிரி அடியில் தென்துருவத்தில் உள்ள பாயிண்ட்டும் சுற்ற முடியாது. சுற்ற முடியாத அளவுக்கு சின்னது தானே பாயிண்ட்டு. சுற்றுவதினாலேதான் மற்ற பகுதிகளில் சூரிய சந்திரனோடு தினந்தினமும் பல கோணங்களில் சம்பந்தப்பட்டு ஓரிடத்தில் 18 மணி வெயில் அடிக்கிறது, 6 மணி அளவே ராத்திரியாய் இருக்கிறது. அதற்கு நேர் எதிரே ஓரிடத்தில் 6 மணி வெயிலாகவும் 18 மணி ராத்திரியாகவும் இருக்கிறது. இரவு பகலில் பூமியின் பல பாகங்களுக்கிடையில் ஏகப்பட்ட கால வித்தியாசம் இருக்கிறது. சில நாட்களில் மட்டுமே சூரியன் நேர் கிழக்கே உதிக்கிறான். தலைக்கு நேரே ஒரு டிகிரி கூட தப்பாமல் வருகிறான். மற்ற நாட்களில் வடகிழக்கிலிருந்து தென்கிழக்கு வரையில் பல கோணங்களில் சூரியோதயம் ஏற்படுகிறது. வடதுருவத்தில் இப்படி இல்லை. அங்கே 6 மாசம் பகலிலிருந்து 6 மாசம் இரவுக்கு போய் மறுபடி அதிலிருந்து 6 மாசம் பகலுக்கு வரும்போது சூரிய கதியை பார்த்தால் அந்த இடமானது சூரியனை சுற்றாமல் சூரியன் தான் அந்த இடத்தை சுற்றி வருகிறான் என்றே தோன்றும். மேரு சூரியனை பிரதட்சிணம் பண்ணுகிறான் என்பது இதைத்தான். வடதுருவத்தில் சூரிய வெளிச்சம் உள்ள 6 மாசங்களை உத்தராயணம் என்றும், அங்கே இரவாகி தென்துருவத்தில் வெளிச்சம் இருக்கிற 6 மாசங்களை தட்சிணாயனம் என்றும் சொல்கிறோம். வடதுருவத்துக்கு சுமேரு என்றும் தென்துருவத்துக்கு குமேரு என்றும் பெயர். சுமேரியா தேசம் கூட சுமேருவிலிருந்து வந்ததுதான். அங்கே வேதத்தில் வரும் தேவதைகளின் வழிபாடு இருந்தது என்று சொல்கிறார்கள். வடக்கே தேவர்கள் இருப்பது போல் தெற்கே பித்ருலோகமும் நரகமும் இருக்கின்றன. தேவதைகளையோ பித்ருக்களான ஆவிகளையோ நரகவாசிகளையோ பார்ப்பதற்கு யோக சக்தியினால் திவ்ய திருஷ்டி பெற வேண்டும். நமக்கு அந்த திருஷ்டி இல்லாததால் அப்படிப்பட்ட லோகங்களும் இல்லை, ஜீவர்களும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ருஷ்யாவில் பிறந்து அமெரிக்காவில் வசித்துவிட்டு இந்தியாவில் வந்து தியோசோபிக்கல் சொசைட்டி ஆரம்பித்த பிளாவட்ஸ்கி முதலானவர்கள் ஆவி உலக தேவதாலோக விஷயங்களைத்தான் முக்கியமாக சொல்லியிருக்கிறார்கள். இது மட்டுமில்லை, இக்கால சயின்டிஸ்டுகளில் ரொம்பவும் முக்கியமாக நினைக்கப்படுகிற ஆலிவர் லாட்ஜ் என்கிறவர் கூட பிற்காலத்தில் சயின்ஸை விட முக்கியமாக இந்த ஆவிகள், தேவதைகள் இவற்றின் ஆராய்ச்சியிலேயே இறங்கி இவையெல்லாம் நிச்சயமாக இருக்கின்றன, இவைகளை கொண்டு மனிதன் அனுகூலங்களை அடையலாம் என்று புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறார். ஜோதிஷம் முதலான சாஸ்திரங்கள் ஒரு புறம் அஸ்ட்ரானமி மாதிரியான சயின்ஸ்களை சொல்லிவிட்டு உடனே ஸ்பிரிச்சுவலிசமுக்கும் போகிறதே என்று கேட்டால், இவை இரண்டுக்கும் விரோதம் இல்லை என்று சொல்வது போல ஒரு பெரிய விஞ்ஞானியே சமீபத்தில் இப்படி பண்ணியிருக்கிறார்.
நாம் ஒருவருக்கொருவர் பழகிக் கொள்கிறது போல மனுஷர்கள் தேவர்களோடு பழகி வந்த புராதன காலத்தில் ஏற்பட்டவை நம் சாஸ்திரங்கள். நம்முடைய கர்மாக்களை தொடங்கும் முன் செய்ய வேண்டிய சங்கல்பத்தை பார்த்தாலே இது தெரிகிறது. இந்த சங்கல்பமானது எத்தனையோ யுகாந்தரங்களுக்கு முன், கோடிக்கு அப்புறம் எத்தனையோ சைஃபர்கள் போட வேண்டிய அத்தனை காலத்துக்கு முன் சிருஷ்டி ஏற்பட்டதிலிருந்து இன்று வரைக்கும் காலத்தை நிர்ணயம் பண்ணி தருகிறது. யுகத்தின் ஆரம்பத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தன என்பது கூட ஜோதிஷ கணக்கால் தெரிகிறது. அப்போது எல்லா கிரகங்களும் ஒரே வரிசையில் இருந்தனவாம். சில கணக்குகள் இப்போது வித்தியாசப்படுகின்றன. பிரத்யக்ஷத்தில் பார்க்கிற சில நிலவரங்கள் சாஸ்திரத்துக்கு மாறாக இருக்கின்றன என்றால் உடனே சாஸ்திரம் புழுகு மூட்டை என்று ஆரம்பித்துவிடக்கூடாது. எல்லா கிரகங்களும் நேராக இருந்த புராதன காலம், துருவ நட்சத்திரத்துக்கு சரியாக நேரே பூமியின் துருவம் இருந்த ரொம்ப பழைய காலம், இவற்றிலிருந்தே சாஸ்திரங்கள் இருந்திருக்கின்றன. அதற்கு பின் பல யுகங்களில் நேச்சர், இயற்கையில் மகத்தான மாறுதல் ஏற்பட்டு பூமி மலையாகவும் மலை சமுத்திரமாகவும் சமுத்திரம் பாலைவனமாகவும் இப்படியெல்லாம் ஆகியிருக்கிறது. இந்த விவரங்களை ஜியாலஜிஸ்டுகள் சொல்கிறார்கள். அதோடு கூட வானமண்டலத்தில் கிரக சஞ்சாரங்களிலும் மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பதாக அஸ்ட்ரானமிக்காரர்கள் சொல்கிறார்கள். இதனாலெல்லாம் தான் சாஸ்திரத்தில் என்றைக்கோ சொன்னதற்கு வித்தியாசமாகவும் சிலவற்றை இன்றைக்கு பார்க்கிறோம். ஜோதிஷத்தில் கணக்கு பண்ணி சிருஷ்டி எப்போது ஆரம்பித்தது என்று சொல்கிறார்களோ அதுவே நவீன ஆராய்ச்சியால் அனுமானிக்கிற சிருஷ்டி காலத்துக்கு கிட்டத்தட்ட சரியாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். கலியுகத்துக்கு 4,32,000 வருஷங்கள், துவாபர யுகத்துக்கு இதை போல் 2 மடங்கான 8,64,000 வருஷம், திரேதா யுகத்துக்கு 3 மடங்கான 12,96,000 வருஷம், கிருதயுகத்துக்கு 4 மடங்கான 17,28,000 வருஷம். 4 யுகங்களும் சேர்ந்த சதுர்யுகம் அல்லது மகாயுகம் என்பதற்கு 43,20,000 வருஷம். இப்படி 1000 மகா யுகங்கள் சேர்ந்தால் அதுதான் பிரம்மாவின் ஒரு பகல் வேளை. அதுவும் கல்பம் என்பது. அது 14 மனுக்களின் ஆட்சி காலம். மனுவின் ஆட்சி காலம்தான் மன்வந்தரம் என்பது. நாம் பல ராஜாக்களையும் குடியரசுகளையும் வைத்து கொண்டிருந்தாலும் லோகம் பூராவுக்கும் மேலாதிக்கம் உள்ளவராக பகவான் மனு என்பவரையே வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட மனுக்கள் 14 பேர் மனுஷ இன சிருஷ்டியிலிருந்து அது முடிகிற வரை ஆட்சி நடத்துகிறார்கள். மனுவிலிருந்து தோன்றுவதால் தான் நமக்கு மனுஷர், மனுஜர் முதலான பெயர்கள் இருக்கின்றன. மேன் என்பதும் மனுவிலிருந்து வந்ததுதான். இப்போது ஸ்வேத வராக கல்பம் என்ற பிரம்மாவின் பகல் வேளையில் ஏழாம் அவரான வைவஸ்வத மனுவின் காலத்திலே இத்தனாம் ஆண்டில் நாம் இருக்கிறோம் என்று சங்கல்பத்தில் சொல்லப்படுகிறது. இதிலிருந்து கணக்கு பண்ணி முதலாம் அவரான சுவாயம்புவ மனு எப்போது தோன்றியிருப்பார், அதாவது இந்த கல்பத்தில் சிருஷ்டி எப்போது ஆரம்பித்திருக்கும் என்று பார்த்தால் அந்த கால கணக்கும் மனுஷ இனம் எப்போது தோன்றிற்று என்று சயின்ஸில் சொல்லுகிறார்களே அதுவும் ரொம்ப கிட்டத்தில் இருக்கிறது என்கிறார்கள்.
மன் என்றால் நினைப்பது. நினைக்கிற காரியத்தை செய்கிற அங்கம்தான் மனஸ். அதை வைத்தே மனுவுக்கு இப்படி பெயர் ஏற்பட்டது. சிந்தனா சக்தி வாய்ந்த மனித குலத்துக்கு முதல்வராக அவர் இருக்கிறார். Man is a thinking animal என்று சொல்வதற்கேற்ப நினைக்க தெரிந்ததே இவனுடைய சிறப்பு என்பதால் தான் மனுவிடமிருந்து வந்தவர்களுக்கும் மனுஷர் என்ற பெயர் ஏற்பட்டுவிட்டது. 14 மனுக்களின் ஆயுட்காலமும் சேர்ந்த 1000 சதுர்யுகங்கள் பிரம்மாவுக்கு ஒரு பகல் என்றால் அதற்கு 432 கோடி வருஷம். அதே அளவு வருஷம் ஒரு ராத்திரி, அதாவது 864 கோடி வருஷம் பிரம்மாவுக்கு ஒரு முழு நாள். அதுவே கல்பம் என்பதும் உண்டு. அதிலே பகலில்தான் சிருஷ்டி நடப்பது, ராத்திரியில் சிருஷ்டி அடங்கி போன பிரளயம். இப்படி 365 நாட்கள் ஒரு பிரம்ம சம்வத்சரம், அதாவது ஒரு வருஷம். இதை போல் 100 வருஷங்கள் இவருடைய ஆயுஸ். இந்த பிரபஞ்சத்தின் ஆயுசும் அதுவே. அவரது ஆயுள் முடிகிற போது சகல லோகங்களும் இல்லாமல் போய்விடும். அதுதான் ஆத்தியந்திக பிரளயம் என்பது. அப்புறம் ஒரு பிரம்மா ஆயுட்காலம் சிருஷ்டியே இல்லாமல் பிரம்மம் மட்டும் பிரபஞ்சமில்லாமல் தான் மாத்திரமாக இருக்கும். அப்புறம் மறுபடி இன்னொரு பிரம்மாவை கொண்டு சிருஷ்டியை ஆரம்பிக்கும். ஆஞ்சநேயர்தான் அடுத்த பிரம்மாவாக வரப்போகிறார் என்று சொல்வார்கள். ஆத்தியந்திக பிரளயம் என்றால் சாஸ்வதமான பிரளயம் என்று அர்த்தம். அத்தியந்தம் என்ற வார்த்தையிலிருந்து ஆத்தியந்திக என்பது உண்டாயிருக்கிறது. பிரளயம் என்றால் சம்சாரத்திலிருந்து விடுபட்டு உணர்ச்சி இல்லாமல் லயித்திருப்பது. ஆத்தியந்திக பிரளயத்தில் இந்த லயம் என்பது பரமாத்மாவோடையே சாஸ்வதமாக ஐக்கியமாகி விடுவதாகி விடுகிறது. சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா 100 வயசு பூர்த்தியாகி பரமாத்மாவோடு ஐக்கியமாகிற போது அவர் உண்டாக்கிய சிருஷ்டியும் சேர்ந்து ஐக்கியமாகி விடுகிறது. அப்புறம் புது பிரம்மா புது சிருஷ்டி ஆரம்பிக்கும் போதும் இந்த ஜீவர்கள் அதில் மறுபடி பிறப்பதில்லை. அதனால் இதை மகா பிரளயம் என்றும் சொல்வது. வேற 2 பிரளயங்களும் உண்டு. ஒவ்வொரு சதுர்யுக முடிவிலும் ஏற்படுவது ஒன்று. இதை வெறுமே பிரளயம் என்பார்கள். 1000 சதுர்யுகத்திற்கு ஒரு தரம் பிரம்மாவின் ஒவ்வொரு பகலின் முடிவிலும் ஏற்படும் கல்ப பிரளயம் இன்னொன்று. அவருடைய ஒவ்வொரு ராக்காலமும் முடிகிற வரை இது நீடித்து அடுத்த பகல் உதிக்கும் போது முடிந்துவிடும். 2 பகல்களுக்கு நடுவே உள்ள இன்டர்வெல்லில் இது நடப்பதால் இதற்கு அவாந்தர பிரளயம் என்றும் பெயர். சதுர்யுக முடிவான பிரளயத்தில் அடங்கின ஜீவர்கள் அடுத்த சதுர்யுக சைக்கிள் ஆரம்பிக்கும் போது மறுபடியும் பிறக்கத்தான் செய்வார்கள். அவாந்தர பிரளயம் அல்லது கல்ப பிரளயம் என்பதில் அடங்கியவர்களும் அடுத்த கல்பத்தில் பிறக்கத்தான் செய்வார்கள். பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம் என்று 7. இவற்றுக்குள்தான் மனுஷர்கள், தேவர்கள் முதலான சகல இனங்களும் இருக்கின்றன. இவற்றில் பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் இவை மூன்றும் ஒரு குரூப்பாக இருக்கின்றன.
பூர் புவ சுவஹா என்று இவற்றைத்தான் அடிக்கடி கர்மாக்களில் குறிப்பிடுகிறோம். மற்ற 4 லோகங்களும் இவற்றை விட உயர்ந்தவை. பிரம்மா ஒவ்வொரு இரவிலும் தூங்கும்போது அவாந்திர பிரளயம் ஏற்படுகிறதல்லவா? அப்போது அந்த முதல் 3 லோகங்கள் மட்டும் பிரளயத்தில் அழிந்துவிடும். அவரது ஆயுஸ் முடிவான மகா பிரளயத்திலோ மற்ற லோகங்களும் அழிந்துவிடும். சூரியனுடைய உஷ்ணம் நமக்கு தெரியாத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது என்று நவீன சயின்ஸில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். சூரிய உஷ்ணம் இல்லாவிட்டால் லோக வாழ்க்கை சாத்தியமே இல்லை. ஆகாரத்திலிருந்து ஆரம்பித்து லோக வாழ்வுக்கு வேண்டிய மழை, பருவக்காற்று எல்லாவற்றுக்கும் சூரிய உஷ்ணம்தான் ஆதாரம் என்கிறார்கள். அதனால் இப்படி சூரிய உஷ்ணம் குறைந்து கொண்டே போவதால் எத்தனையோ கோடி வருஷங்களுக்கு அப்புறம் நம் லோகமே இல்லாமல் போக வேண்டியதுதான் என்று ஒரு கணக்கு கொடுத்திருக்கிறார்கள். சாஸ்திரப்படி பிரம்மாவின் அடுத்த அவாந்தர பிரளயம் எப்போது வரவேண்டுமோ அதுவும் சயின்டிஸ்டுகள் கொடுக்கிற காலக்கெடுவும் சற்றேறக்குறைய ஒத்திருக்கின்றன. சங்கல்பத்தில் சொல்கிறபடி இப்போது பிரம்மாவுக்கு பாதிக்கு மேல் ஆயுஸ் தீர்ந்துவிட்டது. நமக்கு வாரத்தில் 7 நாட்கள் பெயர்கள் மாதிரி 7 கல்ப பெயர்கள் பிரம்மாவின் விஷயமாக சொல்கிறார்கள். அதில் இப்போது 4வதான ஸ்வேதவராக கல்பத்தில் பாதிக்கு மேல் வந்துவிட்டோம். பிரம்மாவுக்கு இன்றைக்கு இத்தனை வயசு, இத்தனை மாசம், தேதி, அதில் இன்ன யாமம், அப்புறம் நாம் இன்ன கல்பத்தில், இன்ன மன்வந்தரத்தில், இன்ன சதுர்யுகத்தில், இன்ன யுகத்தில், இன்ன சகாப்தத்தில் பிரபப முதலான 60 வருஷங்களில் நம் மனுஷ பஞ்சாங்கத்தின்படி இன்ன வருஷம் மாசம் தேதியில் லக்னத்தில் இருக்கிறோம் என்கிற வரையில் எல்லாவற்றையும் சங்கல்பத்தில் சொல்கிறோம். இந்த கணக்குப்படி பிரம்மா எப்போது தோன்றியிருப்பார் என்று பார்த்தால் அதுவும் பிரபஞ்சம் எப்போது தோன்றியிருக்கும் என்று சயின்ஸில் போட்டிருக்கிற கணக்கும் ஏறக்குறைய சரியாக இருக்கின்றன என்கிறார்கள். பிரம்மாவின் வயசை சொல்வதில் ஒரு வேடிக்கை. பரார்த்த துவய ஜீவி என்று பிரம்மாவை சொல்கிறார்கள். அதாவது 2 பரார்த்தங்கள் உயிர் வாழ்கிறவர் என்று அர்த்தம். பரார்த்தம் என்றால் பர என்கிற எண்ணிக்கையில் பாதி அர்த்தம் என்று அர்த்தம். அதாவது பரார்த்த துவய ஜீவி என்றால் 2 இன்ட்டு அரை பர ஆயுஷ்காரர் என்று அர்த்தம். 2 இன்ட்டு அரை பர என்றால் ஒரு பரதானே. அதனால் பரார்த்த துவயம் என்காமல் பர என்றே சொல்லிவிட்டால் போதும். ஆனாலும் பிரம்மா இப்போது பாதி பறவை தாண்டி 51வது வயதில் இருப்பதால் பரவில் பாதியை முக்கியமாக நினைத்து பரார்த்தத்தையே குறிப்பிடுகிறோம். 1000 சதுர்யுகம் கொண்டதான பிரம்மாவின் ஒரு பகலுக்குள் 14 மனுக்களின் ஆட்சி நடப்பதால் ஒரு மன்வந்தரத்திற்கு 71 சதுர்யுகங்கள். இந்த வைவஸ்வத மன்வந்தரத்தில் இப்போது நடப்பது 28வது சதுர்யுகம். அதில் இது கலியுகம். நாம் பண்ணும் சங்கல்பத்தில் இவ்வளவும் இருக்கின்றன. திதி லக்னம் வரையில் சொல்வதுண்டு. இவ்வளவும் கால கணக்கு. தேச கணக்கு வேறு அந்த சங்கல்பத்தில் இருக்கிறது. பிரம்மாண்டம் முழுவதையும் வர்ணித்து அதிலே நாம் இருக்கிற ஊர் வரையில் கொண்டு வந்து விடுகிறது. நாம் கடிதங்களில் ஊரையும் தேதியையும் எழுதுவது போல சங்கல்பத்தில் தேசத்தையும் காலத்தையும் சொல்லிக் கொள்கிறோம். இவ்வளவு அருமையான கணக்குகள் ஜோதிஷ சாஸ்திரத்தினால் அறிய